தொடர்ந்து ஆதரிச்சு ஜெயிக்க வச்சு மந்திரியா வச்சிருக்கீங்க. சேலம் ரொம்ப கடுமையான குறும்பின் பிரச்சனை. ஐநூறு லாரி மக்களுக்காக ஒன்றல்ல இரண்டல்ல எல்லாம் இந்த முறை தேர்தலில் வென்றால் புவிவாதத்தில் விமான நிலையத்தை கொண்டு வருவேன். அதனால்தான் தமிழ்நாடு முன்னேற நங்கூரம் சின்னத்தில் வாக்களிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக இரண்டு முன்னணி வேட்பாளர்களை எதிர்த்து போட்டியிடுகின்ற சுயேட்சை வேட்பாளர் திரு முத்தழகன் எம்எல்ஏ அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம்.
எல்லாருக்கும் ஏய், சொந்த அப்பாவையே வச்சு அரசியல் பண்ணுவியா நீ? தப்பு இருந்தாலும் அவங்கள நான் தட்டி கேட்பேன். அது அப்பா இருந்தாலும் சரி, அந்த ஆண்டவனா இருந்தாலும் சரி. நான் மக்களுக்கு வெறும் சேவை செய்ய மட்டும் வந்திருந்தா ஒரு ரோட்டரி கிளப் மாதிரி, லயன்ஸ் கிளப் மாதிரி ஒரு சேவை நடத்த ஆரம்பிச்சிருப்பேன். ஆனா நான் இந்த அரசியல் மேடைக்கு வந்திருக்கேன்னா அது உங்களுக்காக, தமிழக மக்களுக்காக. அரசியல் இன்னைக்கு சேவைக்காக இல்லாம வியாபாரமா மாறிடுச்சு. இந்த நிலைமை மாறும். அரசியல சாக்கடைன்னு சொல்றோம். இந்த சாக்கடை யார் தான் சுத்தம் பண்றது? உங்களையும் எங்களையும் போல பொறுப்போக்கு சிந்தனையாளர்களும் இளைஞர்கள் தான். எனக்கு தோற்கடிக்கிற ஒவ்வொரு இளைஞனையும் முதல்வர் நாற்காலியில உட்கார வைக்கிற தகுதியை உருவாக்குறதுதான் என்னுடைய தொலைநோக்கு பார்வை. பதவிங்கிறது சாதாரண விஷயம் இல்லையா? அது மக்களோட நம்பிக்கை. அரசியல்ல தப்பு எங்க ஆரம்பிக்குது தெரியுமா? ஆமா, தேர்தலில் நிக்கிறதுக்காக தொழிலதிபர் கோபாலத்தை எனக்கு கொடுத்த பணம் பத்து லட்சம் ரூபாய்.
வணக்கம்.
கான்ட்ராக்டர் முருகேசன் எனக்கு கொடுத்த பணம் மூணு லட்சம் ரூபாய்.
ஹாய், வணக்கம்.
டீ ஃபேக்டரி ஓனர் எனக்கு கொடுத்த பணம் எட்டு லட்சம் ரூபாய்.
How you? I'm fine.
அப்புறம் கார் ஃபேக்டரி, பால் ஃபேக்டரி அப்படின்னு மொத்தம் எல்லாம் எனக்கு சேர்த்து கொடுத்த பணம் இருபது லட்சம் ரூபாய். இவருதான் தேர்தலில் நிக்கிற எனக்கே இவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்கன்னா நாற்பது நாலு கால அரசியல் வாழ்க்கையில இருக்கிற இவங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருப்பாங்க?
எந்த ஊர்?
அவரும் அரசியல்ல பதவியில் இருந்தவங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருப்பாங்க?
திருவண்ணாமலை.
கோபால் சார், நீங்களே சொல்லுங்க, எவ்வளவு கொடுத்தீங்க? உங்க தாதார குணத்தையும் தர்ம குணத்தையும் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்ன பண்ணுறீங்க? ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.
ஆளுங்கட்சி வேட்பாளர் ஆள வந்தாருங்க, ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்தேன். இதெல்லாம் டிவியில வரும்ல, கவர்ல வரும்ல. இந்த வச்சு என் தொகுதி பூரா போஸ்டர் அடிச்சு போடலாம், பேனர் கட்டலாம், கோர்ட்டே பரிசு வாங்கலாம். ஆனா இதெல்லாம் நான் செய்ய விரும்பல. இருபத்தஞ்சு வருஷமா திரு ஆளவந்தார் அவர்களை உங்க தொகுதியில ஜெயிக்க வச்சிருக்கீங்க.
ஒர்க் பண்ணுறீங்களா? இல்லைப்பா, ஹவுஸ் ஒய்ஃப்.
வசதிகள்லாம் இருக்கா?
டிவி சவுண்டு ஜாஸ்தி.
தொகுதியில இருக்கிற பொது மருத்துவமனையில ரொம்ப நாளா ஆம்புலன்ஸ் இல்லைன்ற குறை இருந்துகிட்டே இருக்கு. அந்த ஆம்புலன்ஸ் வாங்குறதுக்காக
டிவி சவுண்டு வேறு வச்சுக்கிறீங்க ஏக பக்கமாக. என்ன கேட்குறாங்கோ? என்ன ஒர்க் பண்ணுறது? எனக்கு இதுக்கு அர்த்தமே புரியலையே. இனிய மாலை வணக்கம் ஜி ஜி மோகன், கோவில்பட்டி. வணக்கம் மோகன், லைக் போட்டாச்சு. ஜி ஜி மோகன், ஜி ஜி மோகன் வணக்கம். இப்படி என்ன ஆச்சு என் ஃபோனுக்கு? அதுவே சுற்றிட்டு அதுவே வருது. ம் மஞ்சள் கலர் துணி உபயோகம் செய்ய வேண்டும். என்ன வளர்றாங்கோ? நான் போடுங்கிறதாலே மஞ்சள் கலர் தான். வெள்ளை கலர் தவிர்க்க வேண்டும். எல்லோ கலர் தான்ப்பா, சாயம் போயிடுச்சு தெரியலையா பார்த்தா. ஏங்க அண்ணா தையல் தையல் பிஸ்னஸா? தைச்சா தானே போகும். நான் தான் தைக்கிறதே இல்லையே, கால் வலி.
குடிநீர் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த திரு எண்ணிக்கையிலான புதிய அறிவிக்கப்பட்டது.
ஆப்ரிக் ஆப்பிரிக்கான் செமஸ்டின் இனிய மாலை வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி. ஓ, அவங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்களா? கம்பெனி வேலைக்கு போகிறீங்களா? அப்பமும் ஆ கம்பெனி வேலைக்கு போகிறீங்களா? அப்பப்பம் அப்படின்னா welcome மோகன். கம்பெனி வேலைக்கு யாரை பார்த்து போக சொல்கிறீங்க? என்னை பார்த்தா வேலைக்கு போக சொல்கிறீங்க? ம். Welcome மோகன்.
இன்று இரவு ஏழு மணிக்கு விஜயால் சத்யா நடித்த ராஜ்யம் சூப்பர் ஹிட் இரவு காட்சி. உடன் வழங்குவார்கள்
.